வணக்கம். இன்னைக்கு துலாம் ராசி மாசி மாச பலன் வந்து பார்க்கலாம். மாசி மாச பலன் பார்க்கும்போது வந்து ஊக்கத்தோடும் உற்சாகத்தோடும் செயல்படும் துலாம் ராசி நேயர்களே, மாசி மாச கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்கள் ராசி தனது சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இதுவரை இருந்த தடைகள் வந்து படிப்படியாக அகலும். உத்தியோகம் தொழிலில் நீங்கள் செய்த புது முயற்சியில் வந்து வெற்றி கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து தேடி வரலாம். அஷ்டமத்து குருவின் ஆதிக்கம் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் வந்து உருவாகும். இருப்பினும் உற்சாகத்துடன் செயல்பட்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படும் விதத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். பிள்ளைகளின் வேலைவாய்ப்பு கருதி எடுத்த முயற்சி வெற்றி பெறும். அடுத்து சூரியன் சனி சேர்க்கை வந்து பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதும் கும்பராசியில் சூரியன் சனி சேர்க்கை வந்து ஏற்படுது. உங்கள் ராசிக்கு லாப லாபாதிபதியானவர் சூரியன். அவர் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனியோட வந்து சேர்றாரு. அதனால புதிய சூரியன் வந்து தன் வீட்டை தானே வந்து பார்க்கறதுனால பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட வகையில் ஏற்பட்ட பஞ்சாயத்துகள்லாம் ஒரு நல்ல முடிவிற்கு வந்து வரும். அடுத்து சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் வந்து ஈடேறும். கலை இலக்கியம் சார்ந்த பணிகள்லாம் ஆர்வம் அதிகரிக்கும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீங்க. உயர் பொறுப்பில் இருப்பவர்களோட அறிமுகத்தால் உங்களுடைய பிரச்சனைகளை வந்து தீர்த்துக்குவீங்க. அடுத்து செவ்வாய் வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மிதுன ராசியில சஞ்சரிக்கும் செவ்வாய் மாசி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பலம் பெறும் இந்த நேரம் அற்புதமான நேரம். அதாவது குடும்ப முன்னேற்றம் வந்து கூடும். கொடுக்கல் வாங்கல் வந்து சீராகும். பணம் தொடர்பாக எடுத்த புதிய முயற்சி வந்து வெற்றி கிடைக்கும். பணியாளர்களோட ஒத்துழைப்பு வந்து திருப்தியாக இருக்கும். மனதில் உதித்த தம் நம்பிக்கைகள் எல்லாம் நடைபெறும் நேரம் இது. உத்தியோகத்தில் மாற்றங்கள் வரலாம். மேலதிகாரிகள் உங்கள் கருத்துக்களுக்கு செவிசாய்ப்பர். அலுவலகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். தனித்தனியாக விலகி பணிபுரிந்த தம்பதியருக்கு இப்போது ஒரே இடத்துல பணிபுரியும் வாய்ப்பு வந்து கூடி வரும். அடுத்து மீன புதன் சஞ்சாரான்னு பார்க்கும்போது மாசி பதினாலாம் தேதி மீன ராசிக்கு செல்லும் புதன் வந்து அங்கே நீச்சம் பெறுகிறார். இதனால உங்கள் ராசிக்கு வந்து ஒன்பது பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். விரையாதிபதி நீச்சம் பெறும் இந்த நேரம் நல்ல நேரம் தான். விரயத்துக்கேற்ற பந்து வரவு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்து வீடு மாற்றம் மற்றும் இடமாற்றம் வந்து திருப்தி தரும். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் தைரியத்தோடு எதிர்கொள்வீர்கள். வாடகை கட்டடத்தில் நடைபெறும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்ற முயற்சி வந்து கைகூடும். இக்காலத்தில் பெருமாள் லட்சுமி வழிபாடு நன்மைகளை வந்து வழங்கும். அடுத்து பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவங்களுக்கு அபரிதமான லாபம் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணியிட மாற்றம் வரலாம். கலைஞர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும். மாணவ மாணவிகளுக்கு மேற்படிப்பு பற்றிய சிந்தனைகள் பற்றிய சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் அன்பும் பாசமும் பெருகும். பண தேவை வந்து பூர்த்தி செய்யும் நாட்கள் வந்து பார்த்தோன்னா பதினாலு இரு பதிமூணு பதினாலு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு இருபத்தேழு. அடுத்து மார்ச் வந்து எட்டு ஒன்பது பன்னெண்டு பதிமூணு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பொன்னிற மஞ்சள். நன்றி, வணக்கம்.